வணக்கம் நேயர்களே. navarathiri கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. navarathiri யை பற்றி வேதவியாசர் சொன்னதாக ஒரு கருத்து ஜனமேஜயனிடத்தில் சூத புராணிகரால் சொல்லப்படுகிறது. வேதவியாசரின் கருத்து என்பதை விட காலத்தை நன்றாக கவனித்து வேதவியாசர் இந்த குறிப்பிட்ட காலகட்டம் எப்படிப்பட்டது என்பதை கணித்து சொன்ன செய்தி. அப்படி என்ன சொல்லியிருக்கிறார்? அம்பாளுடைய கோரை பற்களாக வசந்த நவராத்திரியும் சாரதா நவராத்திரியும் இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கிறார். கோரை பற்கள் என்றால் கோரை பற்கள் விலங்குகளுக்குத்தான் இருக்கும் இல்லையா? அம்பாளுடைய கோரை பற்கள் என்று குறிப்பிடுகிறாரே, என்ன பொருள்? கோரை பல் என்பது கூர்மையானது, அதன் மீது ஏதாவது பட்டால் குத்தி கிழித்துவிடும். அப்படித்தான் காலத்தினுடைய கோரை பற்களாக நம்மை குத்தி கிழிக்கக்கூடிய காலத்தை கொண்டனவாக இந்த இரண்டு navarathiri காலங்களும் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். உண்மைதான். வசந்த navarathiri என்பது கோடை காலத்தினுடைய தொடக்கம். சாரதா navarathiri என்பது மழைக்காலம் முடிந்து கொண்டிருக்கிற நேரம். இந்த இரண்டு காலகட்டங்களிலேயும் சீதோஷ்ண நிலை, வானிலை பெருவாரியான மாற்றங்களை சந்தித்திருக்கும். இப்படிப்பட்ட மாற்றங்களில் நோய்கள் அதிகப்படலாம். இந்த சமயத்தில் மக்கள் அப்படிப்பட்ட உபாதைகளால் துன்பப்படலாம். இவற்றை வைத்துத்தான் கோரைப்பற்கள் என்று குறிப்பிடுகிறார் வேதவியாசர். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட துன்பங்கள், கோரைப்பற்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு என்ன வழி என்றும் அவரே அடையாளம் காட்டுகிறார். என்ன வழி சொல்கிறார் தெரியுமா? அம்பாளுடைய கோரைப்பற்களிலே இருந்து தப்பிப்பதற்கு அம்பாளிடத்திலேயே சரண் புகுந்து அவளையே வழிபட வேண்டும். ஆகவேதான் வசந்த நவராத்திரியிலும் சாரதா நவராத்திரியிலும் அம்பிகையை வழிபட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அம்பிகையை வழிபட்டால் அவளே நமக்கு கருணை காட்டி சாதாரண உடல் நோய்கள் மாத்திரமில்லை, பிறவி நோயிலே இருந்தும் நமக்கு தீர்வு தருவாள்.
சாரதா navarathiri என்று வணங்குகிறோமே, போற்றுகிறோமே, இந்த navarathiriயை பாரத தேசத்தின் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு வகையாக கொண்டாடுவார்கள். வட மாநிலங்களுக்கு போனால் இந்த காலகட்டத்தில் ராம்லீலா மிக கோலாகலமாக நடக்கும். மாளைய அமாவாசை அன்றைக்கு அம்பிகையை வழிபட்டுவிட்டு தம்முடைய முன்னோர்களையெல்லாம் எண்ணி பார்த்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை கேட்டுவிட்டு தொடர்ந்து பிரதமை நாளில் ராவணனோடு போர் தொடங்கி விஜயதசமி அன்றைக்கு ராமன் வெற்றி பெற்றான் என்பதுதான் ராம்லீலாவுக்கு பின்னாலே இருக்கிற கதை. அப்படியானால் இந்த காலகட்டத்தில் அம்பிகையை வணங்கினால் செய்கிற செயல்களில் எடுக்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எனவேதான் விஜயதசமி அன்றைக்கு அவளை சுபங்கரி தேவியாக வழிபட்டு எந்த செயலாக இருந்தாலும், அக்ஷராபியாசம் உட்பட எந்த செயலாக இருந்தாலும் அதை செய்ய தொடங்குகிறோம். சரி, அப்படியே வட மாநிலங்களிலே இருந்து சற்று மேற்கு புறமாக நகர்ந்தால் பஞ்சாப் பகுதிகளில் கஞ்சக் தேவி விழா என்று இதை கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு பெண்ணையும் தேவியாக பார்ப்பார்கள். குறிப்பாக சின்னஞ்சிறு சிறுமிகள் முதல் சற்றே வளர்ந்த பெண்கள் வரை, குறிப்பாக கன்னியா பெண்களை அமர்த்தி அவர்களையே தேவியாக பார்த்து பூஜை செய்வார்கள். கன்யா பூஜை என்பதும் கன்யா விழா என்பதும் தான் கஞ்சக் தேவி விழா என்பதாக மாறிவிட்டது. இன்னும் சில பகுதிகளில் வடமேற்கு மாநிலங்களில் இந்த விழா முதல் கனி பிரதம பல விழா என்றும் அழைக்கப்படும். அது என்ன முதல் கனி? மழை பெய்து நல்ல வெள்ளம் பெருக்கெடுத்தோடிய நிலையில் பூமியிலே இருந்து ஆங்காங்கே சின்னஞ்சின்ன செடிகள் முளை விட்டிருக்கக்கூடிய தருணம் இது. நல்ல மழை கொட்டிய போது இந்த செடிகளெல்லாம் அவ்வளவாக கண்ணுக்கு புலப்பட்டிருக்கா. ஆனால் இப்போது மழை நீர் வடிந்து பூமியும் வெப்பம் தணிந்து நன்றாக குளிர்ந்து செழுமையாகி ஆங்காங்கே செடிகள் பச்சை பசேல் என்று முளைவிட்டு செழித்து வளர்ந்து சில இடங்களில் நன்றாகவே வளர்ந்து மலர் விட்டு அந்த மலர்களெல்லாம் பிரகாசிக்கிற தருணம்.
இப்படிப்பட்ட நிலையில் ஒரு சில இடங்களில் மலர்கள் காயாகி கனிகளாக கூட ஆகியிருக்கும். அந்த கனிகளையெல்லாம் எடுத்து அம்பிகைக்கு நைவேத்தியம் செய்து, அம்மா நீதான் இவற்றையெல்லாம் எங்களுக்கு தருகிறாய், எங்களை ஊட்டி வளர்க்கிற தாயே என்று வழிபடுவதுதான் பிரதம பல நைவேத்திய விழா. முளைப்பாலிகை வளர்த்து தானியங்கள் முளைவிட்டு விட்டன என்பதையும் இந்த தருணத்திலே கொண்டாடுவார்கள். இன்னொரு பக்கத்தில் பழங்களையும் வைத்து கொண்டாடுவார்கள். அப்படியே வடமேற்கில் குஜராத் பகுதிகளுக்கு வந்தோம் என்றால் navarathiri காலத்தில் தாண்டியா ராஸ் என்கிற கிருஷ்ணனுடைய கோலாகலமான கோலாட்ட நடனம் நடைபெறும். கார்பா நடனம், தாண்டியா ராஸ் நடனம் என்று மாலை நேரங்களிலேயும் முன்னிரவு நேரங்களிலேயும் navarathiri மிக கோலாகலமாக மிக விமர்சையாக கொண்டாடப்படும். வங்காளியருக்கு இது துர்கா பூஜை காலம். துர்காதேவியை தம்முடைய வீட்டு பெண்ணாகவே பார்த்து அவர்கள் கொண்டாடுவார்கள். எங்கள் வீட்டுக்கு துர்க்கை வந்து விட்டாள் என்று துர்கா பூஜை அமர்க்களப்படும். வங்காளியரிடையே இந்த துர்கா பூஜையை பற்றி ஒரு சின்ன உறவு வழக்கம் உண்டு. அது என்ன வழக்கம்? அது நாமெல்லாம் ஒன்பது நாட்கள் navarathiri யை கொண்டாடுகிறோம் இல்லையா? மகா சப்தமி என்கிற ஏழாவது நாள் வீட்டையெல்லாம் நன்றாக தூய்மைப்படுத்துவார்கள். வீட்டுக்கு வெளியிலே எங்கேயாவது செடி மரம் இருந்தால் அந்த பகுதியையும் நன்றாக சுத்தப்படுத்தி வைப்பார்கள். சப்தமி நாளிலே துர்காதேவி, இவர்கள் வீட்டு பெண், அவள் திருமணமாகி கைலாயத்திற்கு போய்விட்டாள். இப்போது கணவன் வீட்டிலே இருந்து பிறந்த வீட்டுக்கு திரும்பி வருகிறாள். ஆண்டுக்கு ஒரு முறை விடுமுறை போல வந்துவிட்டு போவாள். சப்தமி அன்றைக்கு வந்து தான் வளர்த்த அந்த செடியின் அடியில், மரத்தின் அடியில் தங்கி அவற்றையெல்லாம் பத்திரமாக பார்த்து கொள்ளுகிறார்களா என்று பார்வையிட்டு விட்டு அஷ்டமி நாளில், துர்கா அஷ்டமி நாளில் வீட்டுக்குள்ளே வருவாள். தான் வளர்த்த பொருட்களையெல்லாம் பத்திரமாக பார்த்து கொள்கிறார்களா என்று அவள் கண்காணிக்கிறாளாம். அந்த துர்கா தேவியை தங்களுடைய இல்லத்து பெண்ணாகவே காணுகிற வழக்கம். இப்படி நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியிலேயும் navarathiri ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இந்த கொண்டாட்டங்களுக்கெல்லாம் அடிப்படை அந்த அம்பிகை எங்களுடைய தாய் என்பதும், அவள்தான் எங்கள் வீட்டு திருமகள் என்பதும், இருக்கிற பெண்களெல்லாம் அந்த அம்பிகையின் வடிவங்கள் என்பதும் தான். எத்தகைய அன்பு ஒற்றுமை! உறவாகவே எல்லாவற்றையும் பார்க்கிற ஒரு உறவு திருவிழாதான் இந்த navarathiri விழா என்று சொல்லிவிடலாம் இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து navarathiriயை கொண்டாடுவோம்.